Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்தமாக பீகாரில் திரண்டு இருக்கக்கூடிய இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவோ இந்திய கூட்டணியோட தலைவர்களும் இன்னைக்கு பீகார்ல கிளம்பி இறங்கி இருக்கிறாங்க. இந்த ராகுல் காந்தியோட ஓட்டு அதிகாரி யாத்ரா, அந்த யாத்திரையோட கடைசி நாள் எப்படி இருக்கும்னு எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல ட்விட்டர்ல ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருந்துட்டு இருக்குது. மக்கள் பெரிய அளவுல ஒரு புரட்சியா இன்னைக்கு மக்கள் கிளம்பி வந்திருக்கிறாங்க. இதை பார்த்து த பரிதவிக்கக்கூடிய மோடியோடைய அரசு அங்க நிதிஷ்குமாரோடைய போலீஸ் மூலியமா அந்த பேரணியை, அந்த யாத்திரையை தடை செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்துல பார்த்தோம்னா ராகுல் காந்தி அடுத்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாரு. இப்ப நான் இந்த ஓட்டு அதிகாரி யாத்திரை நடத்தினேன், உங்களுடைய வாக்கு திருட்டுகளை நான் அம்பலப்படுத்தினேனே, இது ஒரு அணுகுண்டு தான், இது ஒரு ஆட்டம் பாம் தான். அடுத்து நான் ஹைட்ரஜன் பாம்பு வெளியிட இருக்கிறேன். ஹைட்ரஜன் பாம்பை வெளியிட்டேன்னா மோடியால முகத்தையே வெளியில காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அடுத்த ஒரு பெரிய ஒரு வேட்டை வச்சிருக்கிறாரு. இது நடந்திருக்கக்கூடிய நேரத்திலேயே அமெரிக்காவில இருந்து ட்ரம்ப்புடைய உதவியாளர் ஒயிட் ஹவுஸ்ல இருந்து இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல், மோடி இப்போ ரஷ்யா கூடயும் சைனா கூடயும் ஒரு நட்போட போயிட்டு இருக்காரு, அந்த தலைவர்களோட சந்திப்பு நடத்திட்டு இருக்காரு. ரஷ்யா கையில இருந்து எண்ணெய் வாங்குறதால இதனால இந்திய மக்களுக்கு எந்த லாபமும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு தான் லாபம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பிராமண கார்பரேட் கார்பரேட் கம்பெனிகளுக்கு தான் லாபம்னு சொல்லி அவங்க இப்ப அடுத்த ஒரு ஆதாரத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல ஒட்டுமொத்தமா சிக்கி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா இன்னைக்கு பீகார்ல, ஏன்னா ராகுல் காந்தி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த யாத்திரை செப்டம்பர் ஒன்னாம் தேதி முடிவடையும். ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ணணும், ஆஹ் நூத்தி பத்து தொகுதிகளுக்கு போகணும், இருபத்தஞ்சு மாவட்டங்களை போய் அந்த மக்களை போய் ராகுல் காந்தி போய் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சந்திக்கும் போதே அங்க வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, முக்கியமான ஒரு கோஷமே என்னன்னா, ஓட்சோர் கத்தி சோடு கத்தி சோர் அப்படின்ற வார்த்தைகள். வாக்கு திருடிட்டு இருக்கிறாங்க, வாக்கு திருடர்கள், ஓட்டு திருடர்கள், நாற்காலி திருடர்கள், நாற்காலியை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரம். இப்ப இன்னைக்கு கடைசி நாள் பார்த்தோம்னா ராகுல் காந்தி அந்த பேரணி போயிட்டு இருக்கும் போதே மைக்கில் வாங்கி கத்துறாரு, ஓட் சோர் அப்படின்னு ராகுல் காந்தி கத்துனார்னா அங்கிருந்து கத்தி சோர் கத்தி சோடு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மக்கள் மத்தியில ஒரு பெருந்திரள் கூட்டம், மக்கள் அப்படியே அணி அணியா திரண்டு வந்திருக்கக்கூடிய காட்சிகள் அங்க பார்க்க முடியுது. இந்திய கூட்டணியை சேர்ந்த எல்லா தலைவர்களுமே இன்னைக்கு களத்துல இறங்கிட்டாங்க. யாரெல்லாம் வரலன்னு எதிர்பார்த்தோமோ, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேரன் சோ ஹேமந்த் சோரன், காங்கிரஸுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தீபங்கர் பட்டாச்சாரியா சிபிஐயோட தலைவர், சிவசேனா வந்து சஞ்சய் ராவத் வந்திருக்கிறாரு, திரிணாமுல் காங்கிரஸ் யூசுப் பதான், இப்படி எல்லா கட்சி தலைவர்களுமே ஒரே இடத்துல ஒண்ணு திரண்டு பாஜகவுக்கு எதிராக இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக மொத்தமா அணி திரண்டு இருக்கிறாங்க. அங்கதான் ராகுல் காந்தி இந்த குற்றச்சாட்டை, இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு ராகுல் காந்தி முன்வைக்கிறாரு. இந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது இது ஜனநாயகத்தை நாசமாக்கக்கூடிய ஒரு விஷயம், அரசியலமைப்பு சாசனத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இனியே இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, இனி இதெல்லாம் உங்களால இனி அதை செய்யவே முடியாது, ஒட்டுமொத்தமா நாங்க தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அப்போதான் இந்த ஓட் சோர் கத்தி சோட் அப்படின்ற கோஷத்தை ராகுல் காந்தி அந்த இடத்துல எழுப்பிட்டு இருக்கிறாரு.
அதுக்கப்புறமா ராகுல் காந்தி பாஜகவினரை நோக்கி ராகுல் காந்தி பேசுறாரு. பாஜகவை சேர்ந்தவர்களே, பிஜேபியை சேர்ந்தவர்களே, உன்னை நல்லா கேட்டுக்கோங்க, இதுக்கு முன்னாடி உங்களுடைய பொய்களை நான் அம்பலப்படுத்தினேனே, எப்படியெல்லாம் ஓட்டை திருட்டுன நீ திருடுனீங்கன்னு சொல்லி அம்பலப்படுத்தினேனே, அது வெறும் ஒரு ஆட்டம் பாம்பு தான். ஆட்டம் பாம்புக்கே உங்க கூட்டமே ஆட்டம் கண்டுருச்சு. இப்ப அடுத்து நான் வெளியிட போடுறது ஹைட்ரஜன் பாம்பு வெளியிட போறேன். அந்த ஹைட்ரஜன் பாம்பு கூடிய சீக்கிரமா வெளியிட இருக்கிறேன். அந்த நாளுக்காக நீங்களா காத்துட்டு இருக்கீங்க. அப்படி நான் என்னைக்கு நான் ஹைட்ரஜன் பாம்பை வெளியிடுறேனோ அன்னையில இருந்து மோடியால தன்னோட முகத்தை வெளியில காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அடுத்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாரு. இந்த அறிவிப்பு வெளியிட்டதுல இருந்து பாஜகவோ அவங்களுக்கு சார்பான ஊடகங்களோ ஒட்டுமொத்தமா கப்சிப்னா இருக்கிறாங்க. சிலர் ஃபேக் நியூஸ் ஒரு பக்கம் பரப்பிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, பெரிய பீதியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ராகுல் காந்தி ஒரு தரமான சம்பவங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. கூடவே ராகுல் காந்தி பீகார் மக்களுக்கு சொல்றாரு. ஏன்னா அந்த கூட்டத்துல இளைஞர்கள் அதிக அளவுல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுக்கு ராகுல் காந்தி விழிப்புணர்வு. ஏன்னா பீகார் படிப்பறிவு இல்லாத மக்கள், அந்த மக்கள்கிட்ட ராகுல் காந்தி அழகா அந்த கடைசி நாள் நல்லா ராகுல் காந்தி பயன்படுத்துறாரு. இந்த மாதிரி பீகார் இளைஞர்களே ஒரு விஷயத்துல நல்லா கேட்டுக்கோங்க, இங்க திருட்டு சோர் அப்படின்னு நம்ம சொல்றோமே, இது சாதாரண வெறும் வாக்கு திருட்டு மட்டும் இல்ல, உங்களுடைய உரிமைகளை இங்க திருடிக்கிட்டு இருக்கிறாங்க, ஜனநாயகத்தை இங்க திருடிக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுடைய வேலை வாய்ப்புகளை திருடிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த மக்களுக்கு ராகுல் காந்தி அழகா ஒரு பச்சை பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி ராகுல் காந்தி அழகான விழிப்புணர்வு செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ராகுல் காந்தி ஒரு தனி மனிதன் எடுத்த முயற்சி, ஒரு தனி மனிதன் எடுத்த முயற்சி இன்னைக்கு மொத்த இந்தியாவுமே ராகுல் காந்தி திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு, ராகுல் காந்திக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவங்கள் தலைகீழா மாறி இருக்கு. இப்ப இன்னைக்கும் பார்த்தோம்னா மோடி ரஷ்ய அதிபரோடையும் சீன அதிபரோடையும் அங்க போய் அங்க போய் டாட்டா காட்டிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? அந்த அங்க நடக்கக்கூடிய அந்த மீட்டிங், அந்த மீட்டிங் வந்து எஸ்சிஓ சம்மிட்னு சொல்லி அங்க மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. இதை பாஜக சார்பிலையும் அவங்களுடைய வார் ரூம் சார்பில் இருந்தும் இதை ட்விட்டர்ல ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்றாங்க. ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணி பெரிய அளவுல இன்னைக்கு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மக்களால பரப்பப்பட்ட இந்த ஹேஷ்டாக் ஓட்டு அதிகாரி யாத்ரா, ஓட்டு அதிகாரி யாத்ரா மார்ச், அந்த ஓட்டு அதிகாரி யாத்திரையோட பேரணி அப்படின்னு சொல்லி மக்களால பரப்பப்பட்ட இந்த பேரணி, இந்த ஹேஷ்டாக் இன்னைக்கு அந்த எஸ்சிஓ சம்மிட்டையும் தாண்டி முதல் இடத்துல இருக்குது. மோடியை புகழ்ந்து பாடக்கூடிய அந்த ஹேஷ்டாக் நம்பர் டூலையும் ராகுல் காந்தியோட ஓட்டு அதிகாரி யாத்திராங்கிறது நம்பர் ஒன் இடத்துலயுமே இந்திய அளவுல இன்னைக்கு கவனம் பெறக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு செய்தியாக இந்த இடத்துல மாறி போயிருக்குது. இப்ப இந்த இடத்துலதான் காங்கிரஸ் உடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர் அடுத்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அடுத்த ஆறே மாசம் தான் டைம். அடுத்த ஆறு மாசத்துல இந்த மோடி பாவுடைய இந்த கூட்டணி ஆட்சி இருக்கு இல்லையா, இந்த பீகார்ல பீகார்ல மோடி நிதிஷ்குமாரோட கூட்டணி ஆட்சி அடுத்த ஆறு மாசம் தான் இருக்கும். அடுத்த ஆறு மாசத்துக்கு இந்த ஆட்சி இங்க இருக்காது, ஒரு புதிய அரசு இங்க அமையும். அந்த அரசு யாருக்கான அரசு அப்படின்னா அது தலித் மக்களுக்காக இருக்கும், ஓபிசி சமூக மக்களுக்காக இருக்கும், ஏழை மக்கள் உழைக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு ஆட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல சொல்லி இருக்கிறாரு. ஏன்னா இந்த கூட்டம் எல்லாமே அந்த சாமானிய மக்களை ஏமாத்திட்டு தானே இருக்காங்க. இந்த ஓபிசி சமூக மக்களையோ பழங்குடியின மக்களையோ எஸ்சி சமூக மக்களையோ ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல இருந்து ஒரு நபருக்கு மட்டும் பதவி கொடுத்துட்டு, இப்போ ராம்நாத் கோவிந்த் அவர் வந்து நாங்க தலித்துல இருந்து ஒருத்தரை நாங்க இப்ப ஜனாதிபதி ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலித்துகளுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு உரிமையும் கொடுக்கறது கிடையாது. எஸ்டி சமூகத்தை சேர்ந்த பழங்குடியின சமூகத்துல சேர்ந்து திரௌபதி முர்முன்ற ஒருத்தரை மட்டும் கொண்டு வந்துட்டு பழங்குடியின சமூகத்துடைய ஒட்டுமொத்த உரிமைகளையும் பறிச்சிட்டாங்க. இன்னைக்கு மணிப்பூர்ல பல பகுதிகளில் மிஸ்ஸிங் சொல்லி காணவில்லை நரேந்திர மோடிக்கு போஸ்டர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மணிப்பூர்ல கலவரம் நடந்து ரெண்டு வருஷம் ஆகுது, நரேந்திர மோடியை காணவில்லை அப்படின்னு போஸ்டர் ஓட்டுறாங்க. அப்ப பழங்குடியின மக்களுக்கு தேவையான எதையுமே செய்யல. ஆனா பழங்குடியினத்துல இருந்து ஒருத்தரை மட்டும் தேர்ந்தெடுத்து நாங்க நல்ல பேர் வாங்கிறதுக்காக இதை செயல்பாடு செய்யறாங்க. அதோட அடுத்த கட்டமா தான் தமிழர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா துரோகங்களையும் செஞ்சுட்டு தமிழ்நாட்டுல இருந்து சி பி ராதாகிருஷ்ணன் ஒரு நபரை கொண்டு போய் துணை ஜனாதிபதி வேட்பாளரா போய் நிறுத்திட்டு நாங்க தமிழ்நாட்டுக்கு எல்லாமே செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த ஏமாற்று வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதை தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்றாங்க. ஏன்னா இங்க ஏமாற்று அப்படின்றத இன்னைக்கு காலையில காங்கிரஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய பவன் கேரா அவர் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இந்த பீகார்ல நடந்திருக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் விஷயத்துல மட்டுமே எண்பத்தி ஒன்பது லட்சம் புகார்கள் நாங்க தேர்தல் ஆணையத்துல கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பீகாரை பொறுத்த வரைக்கும் எப்போ இந்த எஸ்ஐஆருக்கான அறிவிப்பு வந்ததோ, ஜூன் மாசத்துல அறிவிப்பு வந்தது, அதுல இருந்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுமே கட்சி பணிகளை விட்டுட்டாங்க, பிரச்சார பணிகளை விட்டுட்டாங்க. எல்லாரோட வேலை என்னன்னா ஒவ்வொரு தெருமுக்குள்ளயுமே போயிட்டு ஒரு ஒரு கேம்ப் மாதிரி போட்டு உட்காந்துக்கிறாங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடி சரியா இருக்கா, ஆதார் கார்டை கொடுங்கன்னு சொல்லி உங்களுடைய ஓட்டு உண்மையால இருக்குதா இல்ல உங்களோட திருடப்பட்டுருச்சா அப்படின்ற செக் பண்றதுதான் அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோட வேலை. அப்ப எந்த அளவுக்கு இங்க வாக்குகள் திருடப்பட்டிருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து இருநூறு ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு, இருநூறு ஓட்டுகள் டெலீட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு சொல்றாரு. அதே மாதிரி அறுநூத்தி முப்பத்தஞ்சு பூத்துல அறுநூத்தி முப்பத்தஞ்சு பூத்துல எழுபத்தஞ்சு சதவீத பெண்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இவங்கள புலம்பெயர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெண்களுடைய ஓட்டுகள் நீக்கப்பட்டிருக்கு. அது எப்படி புலம்பெயர்ந்து போறவங்க பெண்கள் மட்டும் காணா போயிருவாங்களா அப்படின்ற கேள்வியும் அந்த இடத்துல எழுந்துட்டு இருக்குது. என்னன்னா பெண்கள் ஆண்கள் பல ஊர்களுக்கு புலம்பெயர்ந்து போயிடுறாங்க, வேலை தேடி போயிடுறாங்க. அவங்க ஓட்டு போட வருவாங்களா இல்லையான்ற டவுட்டு தான். ஆனா அவங்க வீட்டு பொம்பளை ஆளுங்க இங்க இருப்பாங்களே, அந்த பெண்கள் போய் ஓட்டு போடலன்னா அவங்களுடைய ஓட்டுகள் இங்க காணாம போகுது. அப்போ நீக்கக்கூடிய ஓட்டுகள்ல எழுபது எழுபத்தஞ்சு சதவீத ஓட்டுகள் பெண்களுடைய ஓட்டுகள். இது மாதிரி பல மோசடிகள் நடந்திருக்குது. எல்லா மோசடிகள், நீக்கப்பட்ட வாக்குகள் எல்லா விபரத்தையும் ரசீதோட ஆதாரத்தோட கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துல கொடுக்கிறோம். எண்பத்தி ஒன்பது லட்சம் புகார்களை நாங்க போய் கொடுத்திருக்கிறோம். ஆனா எந்த புகாருக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இது வந்து இந்த புகார் வந்து தனிநபர் வந்து இந்த புகார் கொடுத்தாதான் நாங்க அதை சரி செய்வோமே தவிர, ஒரு அரசியல் கட்சி காங்கிரஸ் நீங்க வந்து கொடுக்குறீங்க, ஒரு அரசியல் கட்சியை வந்து கொடுக்கறதால இந்த புகாரை ஏற்க முடியாதுன்னு எங்கள்கிட்ட சொல்றாங்கன்னு சொல்லி பவன் கேரா அவ்வளவு ஆதங்கத்தோட சொல்றாரு. அப்ப என்னன்னா அந்த தனி மனிதனோட உரிமையை ஒட்டு மொத்தமா இவங்க பறிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனாலதான் ராகுல் காந்தி இந்த இடத்துல சொல்றாரு, மனிதர்களோட தனி மனித உரிமையை இங்க பறிச்சுட்டு இருக்கிறதால கூடிய சீக்கிரமே நான் அந்த ஹைட்ரஜன் பாம்பை வெளியிட இருக்கிறேன். என்ன இப்ப எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னன்னா, ராகுல் காந்தி மோடியை அடுத்து எப்படி பெங்களூருடைய மகாதேவபுரா அந்த ஒரு தொகுதியில ஓட்சோரியை கண்டுபிடிச்சு இன்னைக்கு நாடே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப அடுத்து ராகுல் காந்தி மோடியோட வாரணாசி தொகுதியை போய் நோண்டி எடுக்க போறாரா, அல்லது எல்லா காங்கிரஸ் சேர்ந்த தொண்டர்களுமே உடைய வேலையை வாங்கி மொத்த இந்தியாவிலுமே ராகுல் காந்தி தோண்டி எடுக்க போறாரா அப்படின்ற பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த இடத்துல இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இப்பவுமே ஆளாளுக்கு இந்த கிளம்ப, அதாவது இந்த புலனாய்வு செய்யறதுக்கு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. குறிப்பா பார்த்தோம்னா மகாராஷ்டிராவுல மாலேகானுடைய பகுதி, இந்த மாலேகான் பகுதியில முன்னாள் எம்எல்ஏவா இருந்த முகமது ரஷீதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் முன்னாள் எம்எல்ஏ. அவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய தொகுதியில போய் ஆய்வு செய்யறாரு. அவர் தோத்து போயிட்டாரு. தன்னுடைய தொகுதியில எந்த அளவுக்கு ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்கு, போலியான வாக்காளர்கள் எப்படி சேர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு சந்தேகமே மகாராஷ்டிரா மேலதான். மகாராஷ்டிராவுல ஒரு கோடி புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல லட்சக்கணக்கான ஓட்டுகள் இங்க போடப்பட்டிருக்குது. எப்படி சாத்தியம்? சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க, எவ்வளவு அந்த சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல எவ்வளவு கூட்டம் வந்துச்சான்ற சிசிடிவி காட்டுங்கன்னா சிசிடிவி தர மாட்டாங்க. அப்போ ஆளாளுக்கு இன்னைக்கு ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா அந்த மாலேகான் தொகுதியில போய் அவர் போய் செக் பண்ணி பாக்குறாரு. மாலேகான் தொகுதியில அவ்வளோ ஃபேக் நடந்திருக்குது, அவ்வளோ ஃப்ராட் வேலை நடந்திருக்குது. அதுல ஒரு ஓட்டர் லிஸ்ட் அவர் எடுத்து காட்டுறாரு, ஆய்வு செஞ்சு காட்டுறாரு. மார்வல்ஸ், அதாவது ஆங்கில படங்கள் மார்வல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மார்வல்ஸ்ல இருக்கக்கூடிய தானோஸ் சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர், தானோஸ் வந்து அந்த வில்லன் கேரக்டர். இந்த தானோஸ்க்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காட்டப்படுது. அதுவும் தானோஸ், அந்த தானோஸ் உருவம், தானோஸ் இப்படி வணக்கம் போடுற மாதிரி, அவர் தலையில இஸ்லாமிய தொப்பி இருக்கிற மாதிரி. அப்ப இத்தனை நாளா தானோஸ் ஒரு இஸ்லாமியன்றதே நமக்கு இந்த கதையெல்லாம் தெரியாம போச்சு. தானோஸுக்கு ஒரு ஓட்டு இருக்குது. ஆஹ் பல பிராடுகள் பீகார்ல பல இடங்கள் நம்ம பார்க்கும்போது ஆஹ் சில பேர்கள்ல ஒரு பொம்பளை, ஒரு லேடி ஒருத்தவங்க இருபத்தோரு வயசு, அவங்களுடைய அவங்களுடைய தந்தை பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது தந்தை பேர் ஓட்டர் ஐடி. சரி, இன்னொரு பெண் ஒருத்தவங்க, அவங்களுக்கு பத்தொன்பது வயசு இருக்குது. அந்த பொண்ணுடைய தாய் பேர் என்ன அப்படின்னா அவங்களுடைய தாய் பேர் தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அந்த பேர். அந்த மாதிரி கண்ணா பின்னாடி இவங்களுடைய மோசடிகள், இவங்களுடைய தில்லுமுள்ளுகள் நடந்திருக்கிறதால இன்னைக்கு ஆளாளுக்கு அம்பலப்படுத்திருக்கிறாங்க. இந்த முகமது ரஷீத் இருக்கார் இல்லையா, முன்னாள் எம்எல்ஏ, இவர் பல விஷயங்கள் அம்பலப்படுத்திருக்காரு. நாளைக்கு இதை பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம். அப்ப இந்த அளவுக்கு இவங்க செஞ்சுட்டு இருக்கிறதாலதான் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு, நாங்க இந்த பீகார்ல ஆறு மாசத்துல இந்த ஆட்சி காணா போயிடும், இந்த பாஜக கூட்டணி ஆட்சி காணா போயிடும். ஒரு அரசு அமையும் போது அது ஏழை மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஆஹ் குறிப்பா ஓபிசி சமூக மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமையும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா இது ஏன் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப மென்ஷன் பண்றாங்கன்னா, அதுதான் இன்னைக்கு காலையில ஒயிட் ஹவுஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. ஒயிட் ஹவுஸ்ல இருந்து டொனால்ட் ட்ரம்ப் உடைய பர்சனல் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய பீட்டர் பீட்டர் நவார்வோ பீட்டர் நவார்வோ இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பேட்டியை சொல்லியிருக்கிறாரு. மோடி வந்து இங்க ரஷ்ய அதிபர் புத்தினோடைய இன்னைக்கு சந்திப்பு நடத்திட்டு இருக்காரு. ரஷ்யாவில வந்து பெரிய அளவுல ஆயில் ஒரு அங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சைனா அதிபரோட சந்திப்பு நடத்திட்டு இருக்காங்க. இது மூலியமா அந்த போருக்கு மோடி வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. போருக்கு உதவி செய்யறாரு அப்படிங்கும்போது ரஷ்யா கிட்ட இவங்க ஆயில் வாங்குறத குறிப்பிடுறாங்க. ஆனா போருக்கு உதவி செய்யறாங்கன்ற அந்த கருத்தை ஏத்துக்க முடியாது. ஏன்னா போருக்கு உதவி செய்யறான் அப்படின்னா அதுக்கு அமெரிக்காவோட வேற யாரும் சொல்ல முடியாது. அமெரிக்கா தான் அங்க இஸ்ரேலுக்கு எல்லா வகையான உதவியும் செஞ்சு போருக்கு உதவி செய்ய மிக மோசமான துரோகி அமெரிக்கா தான். அதனால அமெரிக்காவுக்கு இந்த வார்த்தையை சொல்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை. ஆனா இந்த இடத்துல அமெரிக்கா சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ரஷ்யா கையில குறைந்த விலையில் ஆயில் கிடைக்குது, அவங்கள்ட்ட குரூட் ஆயில் ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த போர் போர் யுக்ரைன் ரஷ்யா போரால அங்க ரஷ்யா கையில மற்ற நாடுகள் ஆயில் வாங்குறதை நிறுத்திட்டாங்க, வணிக தடை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ மற்ற நாடுகள் வாங்காததால ரஷ்யா கையில ஆயில் தேங்கி இருக்கிறதால ரஷ்யா ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. நாங்க ஒரு twenty percent twenty thirty percent வரைக்கும் நாங்க ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்ற ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்ப இந்தியா மாதிரியான நாடுகள், இந்தியாவுக்கு ரஷ்யாவும் நட்பு நாடு, அமெரிக்காவும் நட்பு நாடு. அப்ப இந்தியா மாதிரியான நாடுகள் நம்ம அங்க போய் ஆயில் வாங்குறதால நமக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்குது அப்படின்ற அடிப்படையில இங்க இருந்து ஆயில் வாங்கப்படுது. இதனாலதான் டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் வரியை போட்டாரு. அப்ப இந்த ஆயில் வாங்கக்கூடிய நேரத்துல இப்போ என்னன்னா, அமெரிக்காவோட தயவு எங்களுக்கு தேவையில்ல, நாங்க ரஷ்யா சைனா பக்கம் போயிடுறோம் அப்படின்ற ஒரு முடிவை தான் இன்னைக்கு மோடி எடுத்திருக்கிறாரு. அதனாலதான் இதுக்கு முன்னாடி சைனா மேல சண்டை, சைனா மேல கோபம், சைனாவோட டிக்டாக் தடை செய்யறோம், சைனாவோட பப்ஜி எல்லாம் தடை செய்யறோம்னாங்க. இப்போ கூடிய சீக்கிரம் டிக்டாக் ஆப் வரப்போகுது, திரும்பவுமே டிக்டாக் வரப்போகுதுன்ற அறிவிப்புமே வந்துட்டு இருக்குது. இப்ப இதுல சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு பகச்சிக்கிட்டு அமெரிக்காவை பகச்சிக்கிட்டு ரஷ்யா கையில நீங்க ஆயில் வாங்குறீங்களே, இந்த ஆயில் வாங்குறதால யாருக்கு லாபம் அப்படின்ற ஒரு கேள்வியை இன்னைக்கு அமெரிக்காவோட வெள்ளை மாளிகையில இருந்து கேட்டிருக்காங்க. இந்த ஆயில் வாங்குறீங்க, உங்களுக்கு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் விலை குறைப்பு செய்யப்படுது, இந்திய மக்களுக்கு அந்த இருபது சதவீதம் முப்பது சதவீதம் விலை குறையப்படுதா? இந்திய மக்களை நீங்களே சிந்திச்சு பாருங்கன்னு சொல்லி இந்திய மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. நியாயமான கேள்விதான். ஏன்னா அங்க விலை குறைஞ்ச விலையில நான் கிடைக்குது, இதனால அமெரிக்காவுடைய ஐம்பது சதவீத வரி வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு இங்க ஆயில் வாங்கப்படுது. அப்ப அங்க குறைந்த விலையில ஆயில் வாங்கப்படுதுன்னா இங்க நம்முடைய பெட்ரோல் விலையிலுமே ஏதாவது விலை குறைப்பு செய்யப்படும் இல்லையா? கடந்த சில மாதங்களாவே எந்த ஒரு விலை குறைப்புமே இல்லை. அப்ப ரஷ்யா கையில கம்மி விலைக்கு வாங்கியுமே நமக்கு விலை குறைக்கப்படல அப்படின்னா அப்ப இது மூலியமா லாபம் அடைகிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி அவங்க தான் ரஷ்யா கையில இருந்து ஆயில் வாங்குறதுல மிக முக்கியமான ஒரு நிறுவனமா இருக்காங்க. நயாரா நயாரா எனர்ஜி நயாரா எனர்ஜி அவங்களுமே ரிலையன்ஸ் ரஷ்யா கையில இருந்து ஆயில் வாங்கக்கூடிய முக்கியமான நிறுவனம். அவங்க அங்கிருந்து குரூட் ஆயில வாங்கி இங்க அதை ரிஃபைன் பண்ணி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. ஏன்னா ரஷ்யா கையில இருந்து யூரோப் மாதிரியான நாடுகள் ரஷ்யா கையில டைரக்டா வாங்க முடியல. அப்போ இந்த ரிலையன்ஸ் கையில இருந்தும் நயாரா கையில இருந்தும் இவங்க இங்க இருந்து வாங்குறாங்க. அவங்க அங்கிருந்து கம்மி விலைக்கு வாங்கி இங்க இவங்க ரிஃபைன் பண்ணி யூரோப்புக்கு, ஆப்பிரிக்காவுக்கு, ஏசியாவுல பல நாடுகளுக்கு இங்க இருந்து ஏற்றுமதி செய்யறாங்க. இப்படி ஏற்றுமதி செய்யறதால இத்தனை காலமா ரிலையன்ஸ் எந்த அளவுக்கு லாபம் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்களோ அதை விட மூன்று மடங்கு அதிக லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப மூன்று மடங்கு லாபம் இவங்களால சம்பாதிக்க முடியுது. ஆனா இந்திய மக்களும் விலை குறைப்பு செய்ய முடியல அப்படின்னா இங்க லாபம் அடையிறது யாருது? அதனாலதான் அந்த ட்ரம்போடைய உதவியாளர் சொல்றாரு, இதனால அவங்க மூன்று மடங்கு லாபம் அடைகிறாங்க, இது பிராமணர்களுக்கு மட்டும்தான் லாபம், அந்த பிராமணர்கள் நடத்தக்கூடிய கார்பரேட் கம்பெனி மக்களுக்கு தான், கார்பரேட் கம்பெனிகள் தான் லாபமே தவிர இந்திய மக்களுக்கு இதனால துளி அளவு கூட லாபம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. நியாயமான குற்றச்சாட்டும் கூட. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவுடைய இந்த ஐம்பது சதவீத வரியால அமெரிக்காவோட பல வர்த்தகம் இன்னைக்கு துண்டிக்கப்பட்டுருச்சு. இதனால பாதிக்கப்பட்டது யாருன்றதை பாருங்க. ரஷ்யாவோட வணிகம் செய்யறதால நயாராவோ ரிலையன்ஸோ பெரிய அளவுல மூன்று மடங்கு லாபம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அமெரிக்காவை பகைச்சதால இங்க பாதிப்படைஞ்சது யாருன்னா நடுத்தர தொழிலாளர்கள், நடுத்தர சிறு குறு தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் பெரிய அளவுல பாதிப்பு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர், சென்னையில இருந்து பல இடங்கள்ல இருந்து துணி டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் நடந்துட்டு இருக்கும். இத்தனை நாள் அமெரிக்காவுக்கு டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த ஐம்பது சதவீத வரியால டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் சுத்தமா நடக்கிறது கிடையாது. கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் சுத்தமா நடக்கிறது கிடையாது. வைரங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது, ஜுவல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வைரங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது, சென்னையில இருந்தும் கோயம்புத்தூர்ல இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது. அது இன்னைக்கு பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்குது. இறைச்சி வணிகங்கள், இறைச்சி வணிகங்கள் அமெரிக்காவுக்கு போக வேண்டியதுல பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. ஆட்டோமொபைல்ஸ், ஐடி சர்வீஸ், இது மாதிரியான பல நிறுவனங்கள், லெதர் லெதர் சம்பந்தமான தொழில்கள், ஆம்பூர், வாணியம்பாடி, இது மாதிரியான பல லெதர் தொழிற்சாலைகள் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறதுல பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒட்டுமொத்த இந்த அமெரிக்காவோட ஏற்றுமதியோட விஷயத்துல பாதிப்பு அடைஞ்சிருக்கிறது கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து பதினெட்டு சதவீத அளவுக்கு ஏற்றுமதி பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இது ஓவராலா நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, அதாவது அமெரிக்காவுக்கு இன்னைக்கு ஏற்றுமதி பெரிய அளவுல தடையா இருக்கா? சமீபத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தூத்துக்குடியில இருந்து அமெரிக்காவுக்கு போன இறா இறாக்களை ஏற்றுக்கொண்டு போன ஒரு பெரிய கப்பல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. அப்ப இந்த ஏற்றுமதி பிரச்சனையால இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இந்த மாதிரி நடுத்தர வியாபாரிகள் அவங்களாம் அடைஞ்சிருக்கக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் அந்த அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு இப்ப பாதிப்பு ஏற்படுது. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் அளவுக்கு நடுத்தர வணிகர்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. ஆனா ரஷ்யா கையில இருந்து ஆயில் வாங்குறதால எட்டுல இருந்து ஒன்பது மில்லியன் அளவுக்கு லாபம். இந்த லாபம் யாருக்குன்னா இந்த ரிலையன்ஸ், இந்த நயாரா, இது மாதிரி நிறுவனங்களுக்கு லாபம். அப்ப இந்த ரெண்டு தனியார் நிறுவனங்களுக்காக லாபம் அடைகிறதுக்காக அதோட இரு மடங்கு நடுத்தர வியாபாரிகள் நஷ்டம் அடைகிறாங்க. அவங்களுடைய இந்த இருபது இருபத்தஞ்சு மில்லியன் டாலர் அளவுக்கு நஷ்டம் அடைகிறது தனி ஒரு கதை. அந்த நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இப்ப அங்கிருந்து எக்ஸ்போர்ட் போவோம், எக்ஸ்போர்ட் பாதிக்கப்படும், அங்க வேலை செய்யறவங்களுக்கு வேலை இல்லா திண்டாட்டம் ஏற்படும். இப்படி பலருமே பாதிக்கப்பட, பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனா இங்க பாதிக்கப்பட்டாலும் அந்த ரெண்டு கார்பரேட் கம்பெனி இருக்கிறான்ல, அந்த பிராமண, அதான் அமெரிக்கா சொல்றாங்க, பிராமண சமூகத்தினரை வளர்றதுக்காக இந்திய மக்களுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு சொல்றாங்க. உண்மையில சிந்திக்க வேண்டிய ஒரு நியாயமான குற்றச்சாட்டு. அப்ப இவங்களுடைய வளர்ச்சி எல்லாமே அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு, அந்த ஒரு குறிப்பிட்ட கார்பரேட்டுகளுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே ஆட்சி செய்யறாங்க. இவங்க நடுத்தர மக்களையோ, ஓபிசி சமூக மக்களையோ, எஸ்சி எஸ்டி சமூக மக்களையோ, ஒரு சிறுபான்மை சமூக மக்களையோ இவங்களுக்காக இவங்களை எந்த ஒரு கவனமே செலுத்தாதாலதான் ராகுல் காந்தி நாங்க எல்லா மக்களுக்கான யாத்திரையை நடத்துறோம் அப்படின்னு ஒரு யாத்திரையை நடத்தி அந்த யாத்திரை அந்த யாத்திரையில தனி ஒரு மனிதனா ராகுல் காந்தி இங்க வெற்றி அடைஞ்சா காட்டியிருக்கிறாரு. இன்னும் ராகுல் காந்தி இது வெறும் ஆட்டம் பாம் தான், இப்ப நான் நடத்தி முடிச்சிருக்கக்கூடிய இந்த யாத்திரை வெறும் ஒரு ஆட்டம் பாம் தான், அடுத்த ஹைட்ரஜன் பாம் வெளியிட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. அந்த ஹைட்ரஜன் பாம் எப்படி இருக்க போகுதுன்ற பாக்குறதுக்காக தான் மொத்த இந்தியாவுமே காத்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai TV யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.